Hi friends, welcome back to my Kaviram YouTube channel. நான் நல்லா இருக்கேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கச்சியோட பொண்ணுக்கு முடி எடுத்து காது குத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக பாப்பாவுக்கு செயின், கம்மல், மோதிரம் எடுக்கிறதுக்காக நான், அம்மா, தங்கச்சி எல்லாருமே ஏரலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகும்போது பார்த்திங்கன்னா நடந்து தான் போனோம். எங்கள் ஊரில் பஸ் வசதி கிடையாது. அப்படிங்கிறதுனால நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் பக்கத்தூரில் தான் பஸ் ஏறி போகணும். ஒரு வழியாக ஏரலுக்கு போயிடுச்சு. நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை அக்ஷய திதிங்கிறதுனால அன்றைக்கி போய் நகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செலக்ட் பண்ணி மட்டும் வச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா கடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். அக்ஷய திதிங்கிறதுனால பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடியே போய் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுட்டா வாங்க போகிற அன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் அக்ஷய திதிங்கிறதுனால வீடெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு கேஸ் அடுப்பையும் நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு மதியத்துக்கு மேலே ஏரலுக்கு கிளம்பியாச்சு நகையை வாங்குறதுக்காக. முதல் நாளே போய் செலக்ட் பண்ணி வச்சாலுமே நகையை வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா எஸ்டிமேட் எல்லாம் போட்டு பில் பே பண்ணி வர்றதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலவே ஆயிடுச்சு. கடையில் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நகையோட ரேட் பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி வச்ச அன்னைக்கை விட வெள்ளிக்கிழமை அக்ஷய தேதி அன்னைக்கு ஒரு கிராமுக்கு எழுபத்தஞ்சி ரூபா கூடியிருந்தது. பாப்பாவுக்கு முதல் முறையாக நகை எடுக்கிறதுனால அக்ஷய தேதி அன்னைக்கு போய் வாங்கினா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு போய் எடுத்தோம். நீங்களுமே குழந்தைங்களுக்கு நகை எடுக்கிறதா இருந்தாக்கினா அக்ஷய தேதியை அப்படி இல்லைன்னாக்கினா ஆடி பெருக்கு அந்த மாதிரி நல்ல நாள் பார்த்து எடுத்துகிட்டு அப்புறமா உங்கள் கையில் எப்போ காசு இருக்கோ அப்போ போய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நகை எடுத்தாலுமே நம்ம எடுக்கிற நாள் எல்லாமே நல்ல நாள் தான். பாப்பாவோட கம்மலை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாமி முன்னாடி வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட மொட்டை போடுற ஃபங்க்ஷனுக்கும் கிளம்பியாச்சு. முடி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களும் பண்ணுற மாதிரி தான் பாப்பாவும் அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அழலை. ஏன்னா அவள் எடுத்ததுக்கும் அழுவா, ரொம்ப பயப்படுவாள். மொபைலில் கார்ட்டூன் வச்சு அப்புறமா அப்படி இப்படின்னு பேசி சமாளித்து ஒரு வழியாக முடி எடுத்து முடித்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு குளிக்க வச்சுட்டு தலையில் சந்தனம் எல்லாம் ராவி விட்டுட்டு அவளுக்கு பட்டு பாவாடை சட்டை தான் எடுத்திருந்தோம், அதையும் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காது குத்தணும். காது குத்தும் போது பார்த்திங்கன்னா எங்களுக்குமே ரொம்பவே பயமாயிருச்சு. அவளுக்கு ரொம்ப வலிக்குமேன்னு கஷ்டமாகவும் இருந்தது. எனக்குமே பார்த்திங்கன்னா எடக்காது குத்திக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்படி இருந்துமே நான் இன்னும் குத்தலை, வலிக்குமேன்னு சொல்லிட்டு. காது குத்துனது அறியாத வயசில் குத்திட்டாங்க. ஆனால் இப்போ அறிஞ்சு நம்ம எடக்காது குத்தணும்னு நினைக்கும் போது நமக்கே பயமாக இருக்குது. அப்போ குழந்தைக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. வழியாக காதும் குத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா அழுகையை நிப்பாட்டிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. அப்புறமா பார்த்திங்கன்னா அம்மா செயின் எடுத்திருந்தாங்க, அதை போட்டு விட்டாங்க. தாய் மாமா முறைப்படி தம்பி அவங்க ரெண்டு பேரும் கம்மல் எடுத்திருந்தாங்க, அதையுமே போட்டு விட்டாச்சு. நாங்கள் எடுத்திருந்த நகை எல்லாமே தங்கச்சி கையில் தான் கொடுத்துருந்தோம். முடி எடுத்ததுக்கு அப்புறமா பாப்பாவை பார்த்திங்கன்னா அவள் தலையை தடவி தடவி அவள் முடியை தேடிட்டு இருந்தா. அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே சிரிப்பாகவும் இருந்தது.
தங்கச்சிக்கு பார்த்திங்கன்னா அவள் மகளுக்கு முடி எடுத்ததுமே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி தான் இருந்தது. ஏன்னா முடி எடுக்கணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஒரு முட்டையாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தங்கச்சியோட ஹஸ்பண்டும் முடி எடுத்திருந்தாங்க. தங்கச்சி பார்த்திங்கன்னா பூ முடி எடுத்திருந்தா. தங்கச்சியோட பெரிய மாமா மருமகள்கள் ரெண்டு பேரும் கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவிலில் கிடாய் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கிடாயை வீட்டில் வச்சே வெட்டி தான் சமைச்சாங்க. முடியெடுத்து காது குத்துறது மட்டும்தான் கோவிலில், மிச்சப்படி சாப்பாடு எல்லாமே வீட்டில் வச்சு தான் வச்சாங்க. ஒரு வழியாக ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில் திரும்ப ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. நீங்கள் இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.